Hi hello வணக்கம் and welcome to film today மீடியாவின் சினிமா அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சி ரொம்பவே வந்து கோலாகலமாக போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னடா இது இப்படி எல்லாமே பண்ணுறாங்களே இந்த நிகழ்ச்சியில் அப்படின்னு பயங்கரமாக நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்களே பார்த்தீங்கன்னா போதுண்டா சாமி, இந்த பிக் பாஸும் வேணாம் நீங்களும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோடி கும்பிடு போட்டு இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு கிளம்ப போகிறாராமா. அதற்கான ரீசன் என்ன அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழில் கடந்த 2017வது வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த நிகழ்ச்சி மூலமாக நடிகர் கமல்ஹாசன் தொகுப்பாளர் ஒரு அவதாரம் எடுத்தார். ஸோ எப்படிடா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் படத்தில் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பார், எப்படி இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா லாஸ்ட் இந்த 7 இயர்ஸாக வந்து பயங்கரமாக வந்து ஒரு பக்கம் வந்து படங்கள், இன்னொரு பக்கம் வந்து இந்த பிக் பாஸ் ஷோன்னு சொல்லி அழகாக வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. இந்த நிகழ்ச்சி வந்து மாபெரும் வெற்றி பெறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா நம்ம கமல்ஹாசன் அப்படின்னே தான் சொல்லலாம். அவர் வந்து தொகுத்து வழங்கும் விதம் வந்து அது மட்டும் இல்லாமல் மக்களோட குரலாக போட்டியாளர்கிட்ட பேசுகிறது, அவங்க தப்பு செஞ்சால் அதை தட்டி கேட்கறதுன்னு இவர் வந்து ரொம்பவே சிறந்த முறையில் தொகுத்து வழங்குனதுனால இந்த நிகழ்ச்சிக்கான மவுசு நாளுக்கு நாள் அதிகமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் எக்கச்சக்கமாக உருவானாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்தவங்க எல்லாருமே வந்து மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸாக தான் இருப்பாங்க. ஆனால் நாட்கள் ஆக ஆக வந்து பார்க்கும்போது ஸோ முழுக்க முழுக்க வந்து ஃபேமிலி ஆடியன்ஸும் வந்து நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய ஒரு வரவேற்பும் கிடச்சிட்டு வந்துட்டுருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சி இப்போ 7வது சீசனை எட்டி இருக்கக்கூடிய நிலையில் இந்த சீசனையும் வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான் தொகுத்து வழங்கிட்டு வந்துட்டுருக்காரு. இதற்கு முந்தைய சீசன்கள் மாதிரியே இல்லாமல் இந்த சீசனில் ஒரு தொகுப்பாளராக கடும் விமர்சனங்களை சந்திச்சுட்டு வந்துட்டுருக்காரு நம்ம ஆண்டவர். அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்க்கும்போது பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றினதுலேருந்து அது வந்து முதல் வாரத்தில் வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிக்ஷன் வினுஷா இவங்க விவகாரத்தை வந்து கண்டுக்காமல் அதை அப்படியே லைட்டாக அப்படியே தட்டி விட்டுட்டு அவர் பாட்டில் வந்துட்டார் கமல்ஹாசன் அவர்கள். இந்த சர்ச்சையும் இப்போ ஏராளமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பிரதீப் அவர்கள் வந்து எதுக்கு உடனே எடுத்தோன்னே ரெட் கார்டு அப்படிங்கிறது, ஏன்னா அந்த டைமில் வந்து பிரதீப் அவர்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருந்துச்சு மக்கள் மத்தியில். அந்த டைமில் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வெடிக்க ஆரம்பிச்சது. அதில் வந்து சோஷியல் மீடியா மூலிமா கமல்ஹாசன் அவர்களுக்கு நிறையா வந்து கெட்ட பேரும் வந்து உருவாச்சு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிக்ஷன் வினுஷா இப்படி வந்து தொடர்ந்து பல விஷயங்களில் கமல்ஹாசன் அவர்களோட பேர் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வந்து அடிபட்டுட்டு வந்துட்டுருக்கு. இதனால் கமல்ஹாசன் பேரும் ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு வருது.
குறிப்பாக சோஷியல் மீடியாவில் வந்து கமலை எக்கச்சக்கமான பேர் வந்து வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஷோவிலேயே தப்பை தட்டி கேட்காத நீங்கள் அரசியலுக்கு வந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியால் கமல்ஹாசனோட அரசியல் வாழ்க்கையும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற சூழலுக்கு வந்துருச்சு. இப்போது இதை கருத்தில் வச்சு தான் நம்ம கமல்ஹாசன் அதிரடி முடிவு ஒன்று எடுத்திருக்காராமா. அதன்படி இந்த சீசனோட பிக் பாஸ்லேருந்து விலக வந்து கமல்ஹாசன் முடிவு எடுத்திருக்கிறதாகவும் வெளியாயிருக்கு தகவல்கள்லாம். பிக் பாஸ்லேருந்து விலகி அரசியலில் தன்னோட முழு கவனத்தை செலுத்த அவர் வந்து திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டுருக்கு. அநேகமாக இதுவே கமல்ஹாசன் அவர்களோட கடைசி சீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடியவர்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து விலகிட்டா அவருக்கு பதிலாக சிம்புவை களமிறக்குனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுன் டைமில் கமல்ஹாசன் அவர்களுக்கு கோவிட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 1 வீக் 2 வீக் வந்து ஸோ இடையில நம்ம சிம்பு அவர்கள் தான் வந்து தொகுப்பாளராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அடுத்த சிம்பு வருவாரா இல்லை வேறு யாரும் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேச்சுகள் போய்ட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது, யார் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.